வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இன்றைக்கி dear ஒரு மணி ஷோ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி dear நமக்கு என்னங்க நம்பர் அடித்தாங்க அப்படின்னு பார்த்தா ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு எழுபத்தி நாலு, இது காலையில் கொடுத்த நம்பரு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பது எட்நூற்றி தொண்ணூ தொண்ணூறு. இதில் வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெண்டு நம்பர் கிடச்சிது. ஒன்பதாம் நம்பரும் அதே மாதிரி எட்டாம் நம்பரும் சூப்பராக கிடச்சிது. நம்ம ஜீரோ கொடுக்கல, ஆனால் ரெண்டு நம்பர் அழகாக மேட்ச் பண்ணியிருந்தோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபத்தி ஒன்று முந்நூற்றி முப்பத்தி ஆறு. இதில் நமக்கு ஃபுல் டிஜிட், ஏன்னா நமக்கு வந்து மூணாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் சேர்ந்தே கொடுத்தது ஒரு அருமையான மெத்தட், சரிங்களா? ஏன்னா நம்ம ஒரு குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட நம்பர் தான் வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்நூற்றி தொண்ணூறுங்கிறது பெரிய நம்பர், அதுக்கு கீழே என்ன நம்பர் வந்திருக்கு? முந்நூற்றி முப்பத்தி ஆறு, ரொம்ப சின்ன நம்பர் வந்துருச்சா? அதுக்கு மேலே பாருங்கள் ஏழ்நூற்றி நாலுன்னு வந்திருக்கு. அந்த ஏழ்நூற்றி நாலுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட் பாருங்கள், அதை விட கொஞ்சம் பெரிய நம்பர், இதை விட ரொம்ப சின்ன நம்பர், அவ்வளோதான். இதுதான் எப்பயுமே பேசிக்காக ஆடுவாங்க டியரை பொறுத்த வரைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், நான் ஜீரோவுக்கு நாலுன்னு கொடுத்துருக்காங்களா, ஜீரோவுக்கு ஒன்பதுன்னு கொடுத்துருக்காங்களா, அதே மாதிரி ஜீரோ நாலுக்கு ஜீரோன்னு கொடுத்துருக்காங்களா, எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதே மாதிரி ஆறுக்கு ஜீரோன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ ஒன்பதுக்கு மூணு, எட்டுக்கு மூணு, செமையாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரே மாதிரி மெத்தடு, மெத்தடை கொஞ்சம் கூட மாற்றவே இல்லை பாருங்கள். அதே சேம் மெத்தடில் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? அதே தான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒன்றும் மெரி மேட்டர் இல்லை. அஞ்சுக்கு அஞ்சுக்கு ஒன்பது, புரியுதுங்களா? அஞ்சாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள் அப்படியே. அதே மாதிரி இங்கே வந்து பாருங்கள் மூணுக்கு ஆறு, எப்படின்னா எட்டுக்கு ஆறுங்கிறது அப்படியே மூணுக்கு ஆறை மாற்றி கொடுத்துருக்காங்க பாருங்கள். எப் அப்படியே தான் கொடுக்குறாங்க. நீங்கள் எப்பயுமே வந்து டியரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூட சேஞ்ச் இல்லை. இப்போ கேஎல் கூட நமக்கு நிறைய சேஞ்சஸ் இருக்குது. ஆனால் பாருங்கள் டியரை பொறுத்த வரைக்கும் எந்த சேஞ்சஸுமே இல்லை. அந்த அந்த அப்படியே அந்த ஆல்டர்னேட் நம்பர் அப்படியே வந்துகிட்டே இருக்கிற தவிர கொஞ்சம் கூட மாறவே இல்லை பார்த்தீங்களா? அதெல்லாம் ஈஸியாக கணிக்க முடியும், கணிக்க முடியாமல். அதனால தான் ரெண்டு ரெண்டு நம்பர் நமக்கு அழகாக மேட்ச் ஆகுது. இல்லை பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் அழகாக மேட்ச் ஆச்சு, மூணாம் நம்பர் ஆறாம் நம்பர் அழகாக மேட்ச் ஆச்சு. வீடியோ பார்க்க போய் பாருங்கள், சூப்பராக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி தான் ஒவ்வொரு ட்ராவிலையும் நம்ம சொல்கிறோம் இந்த மாதிரி தான் ஆடுவாங்க. ஏன்னா dear மட்டும்தான் உங்களுக்கு எந்த விதமான சேஞ்சஸும் இல்லாமல் அப்படியே வருது. முதல்ல மாதம் வருஷம் மாதம் கடைசி தான் வருது. இப்போ கேஎல்ல பார்க்குறத விட இதெல்லாம் அந்த பெரிய அளவுக்குள்ள ஒன்றும் மாற்றம்லாம் வரதில்லை. கேஎல் தான் ரொம்ப அதிகமாக மாறிடுச்சு. ஆனால் இது அப்படியே மாறவே இல்லை, அப்படியே தான் வருது, ஒரே மாதிரி தான் வருது. மா மாதத்தோட எண்டில் ஃபஸ்ட்டு எப்படி ஆரம்பிக்குதோ அதே மாதிரி தான் கடைசி வரைக்கும் இருக்க தவிர கொஞ்சம் கூட மாற்றமே இல்லை. ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இந்த டியரில் இருக்குது, சரிங்களா? நீங்கள் ஈஸியாக ப்ளே பண்ணலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்க, ஓகே. இப்போ நமக்கு இந்த ட்ராவில் நம்ம என்ன மாதிரிங்க நம்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து நம்முடைய மாஸ்டர் கீழே நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம், போய் பாருங்கள். உங்களுக்கு நாளைக்கான வின்னிங் நம்பர் என்ன வரக்கான சான்சஸ் இருக்குது. அந்த நம்ம வந்து ஒரு நம்பர் எடுத்துட்டோம், அதாவது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா A board B board C board number எடுத்துட்டோம். இந்த நம்பர் வந்து கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம எப்படி செக் பண்ணுவோமோ அது எப்படி செக் பண்ணுவோமோ அதே மாதிரி செக் பண்ணி காமிச்சிருக்கோம், போய் பாருங்கள். நம்ம வந்து எப்படி செக் பண்ணுறோமோ அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோ நம்ம அதிகமாக வந்து ஒரு நம்பர் எடுத்துட்டோம். இப்போ வந்து நமக்கு ஒரு குறிப்பிட்ட நம்பர் வருது. இந்த குறிப்பிட்ட நம்பர்லேருந்து நமக்கு வந்து இந்த மாதிரி நம்பர்கள் வரப்போகுதுன்னு தெரிஞ்சிருச்சு. இந்த நம்பர் நமக்கு கரெக்டாக வருமா வராதா அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த மாதிரி ஒரு ஃபேக்ட் செக் பண்ணிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி தான் நாமளும் இப்போ செக் பண்ணி கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ் ஆகும். நீங்கள் போய் பாருங்கள், கண்டிப்பாக அது உங்களுக்கு ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி உங்களுக்கு நாளைக்கு வின்னிங் எடுத்து கொடுக்குறதுக்கு நிறைய வாய்ப்பாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் போய் மாஸ்டருக்கு பாருங்கள். இந்த இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இதில் வந்து நமக்கு கம்யூனிட்டி போஸ்ட்டில் கொடுக்குறோம், நீங்கள் போய் பாருங்கள். சரிங்க? ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி என்னங்க வரப்போகுது இந்த ட்ராவில் நமக்கு ஒரு மணி ஷோக்கு என்னங்க வரப்போகுது, ஒரு மணி ஷோவில் நமக்கு என்ன மாதிரிங்க மேட்ச் ஆக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணாலும் ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அதை தான் நம்ம கொடுக்க போகிறோம். உங்களுக்கு இது ஏதாவது கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் இந்த ட்ராவை நம்ம மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? ஏன்னா ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்குறதே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். உங்களுக்கு கணக்கில் வருதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் ஸ்ட்ராங்கான வாய்ப்பாக தான் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு வரக்கூடிய நம்பர் ஏ போர்டு என்ன வரப்போகுதுங்க, ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன எதிர்பார்க்குறோம்னா ஒன்பது நம்பர் எதிர்பார்க்குறோம். எதனால் ஒன்பது நம்பர் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரும்ப வந்து மூணுக்கு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. மூணாம் நம்பருக்கு ஒன்பது நம்பர் தான் எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக காமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். மூணுக்கு ஒன்பது, அதே மாதிரி மூணாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர், ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் மூணுக்கு ஏழு மூணுக்கு ஒன்பது அப்படிங்கிற நம்பரும் கொஞ்சம் ஸ்பெஷலாக வரக்கூடிய நம்பர் தான். அது மாதிரி எது மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால தான் கொடுக்குறோமே. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு மூணாம் நம்பர் நமக்கு ரெண்டு மூணாம் நம்பர் கிடச்சிருக்கு. இன்னொரு மூணாம் நம்பருக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு நாலாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா இப்போ நாளைக்கு நான் என்ன கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா, இதில் ரெண்டு ஒன்பது நம்பர் டபுள்ஸ் வர மாதிரி இருந்தாக்கா இப்படி வர வாய்ப்பு இருக்குது. ரெண்டு ஒன்பது நம்பர் வரைக்கும் மேட்ச் பண்ணி வரக்கு, அதாவது ரெண்டு மூணு ரெண்டு ஒன்பது நீங்கள் வேணால் அப்படி வேணால் கணக்கு வைக்கிறதா இருந்தால் வச்சுக்கோங்க. இல்லைங்க எனக்கு ரெண்டு ஒன்பது ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குதுங்கன்னா கூட எடுத்துக்கலாம். நம்ம எப்பயுமே ரெண்டு ஒன்பது நம்பர் கொடுக்க மாட்டோம், அதுக்கு பதிலாக இப்படி தான் கொடுப்போம். சரிங்களா? அதனால் நீங்கள் அப்படி வருதானா கூட நீங்கள் எடுத்துங்க. எனக்கு ரெண்டு ஒன்பது நம்பர் காமிக்குது, நான் ஒரு நம் ஒரு நம்பர் நாலு நம்பரை மாற்றியாச்சு. நம்ம எப்பயுமே வந்து டபுள்ஸ் வருதுன்னா டபுள்ஸ் இப்படியே வருதுன்னு எதிர்பார்க்கவே கொடுக்கவே மாட்டோம். ஒன்று நாலு ஒன்று ஒன்பது தான் மாற்றி கொடுப்போம். சரிங்களா? அப்படி வர்றப்ப நாங்கள் சொல்லிடுவோம் இந்த மாதிரி தான் வரப்போகுது அப்படின்னு. அந்த மாதிரி வந்தால் நீங்கள் எடுத்துக்கங்க. சரிங்களா? டபுள் ஒன்பது நம்பருக்கான சான்ஸும் நாளைக்கு இருக்குது. கேஷு கணக்கு வருதுன்னா எடுத்துக்கங்க. எனக்கு அப்படி தான் காமிக்குது. ஏன்னா ரெண்டுமே மூணாம் நம்பர் தானே. இப்போ மூணாம் நம்பர் ஒரு மூணாம் நம்பருக்கு காமிச்சா ரெண்டு மூணாம் நம்பருக்கு காமிச்சா ஒரே மாதிரி தான் வரும். அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். மூணாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பருக்கு வந்து கொஞ்சம் எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராகவும் தெரியுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா ஒன்பதுக்கு ஆறு அப்படின்னு மூணுக்கு ஆறுன்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி மேலேயும் நமக்கு மூணு காருன்னு கொடுத்துருக்காங்க. கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும், மூணு கார் தான் கொடுத்துருக்காங்க. அதே மூணு காரை திரும்ப வந்து நமக்கு கொடுப்பாங்க. மூணு கார் மூணு ஆறுக்கு மூணு கொடுப்பாங்க. ஏன்னா இங்கேயே ஒரு மூணாம் நம்பர் ஆறாம் நம்பர் இருக்குது. அந்த ஆறாம் நம்பர் எடுத்து நாளைக்கு ரிட்டர்ன் கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால தான் நம்ம திரும்ப ஆறாம் நம்பர் மூணுக்கு ஆறு வருதுங்கிறத எதிர்பார்க்குறோம். அப்படி வருதுன்னா பாருங்கள், எனக்கு தெரிஞ்சு அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. தொண்ணூற்றி நாலுன்னு வருது இல்லையா? தொண்ணூற்றி நாலு இல்லாமல் தொண்ணூற்றி ஒன்பதாம் நம்பர் ஒரு ஒரு ஒன்பதாம் நம்பர் வந்துச்சு அப்படின்னா இன்னொன்றுக்கு ஆறாம் நம்பர் கூட வச்சு அடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஏன்னா வந்த நம்பரே திரும்ப வச்சு ஆடுறதும் அதிகமாக ஆடுவாங்க. அது மாதிரி தான் வந்து Dear கொஞ்சம் மேட்ச் ஆகும். அதனால் என்ன கொடுத்துருங்கன்னா இன்றைக்கி கொடுத்தாங்கன்னா இதே பேஸ் கணக்கு தான் நம்ம நாளைக்கு கொடுக்குறோம் தவிர கொஞ்சம் கூட மாற்றவே இல்லை. ஏன்னா டியரை பொறுத்த வரைக்கும் அது எந்த பேஸில் ஆடுறாங்களோ அதே பேஸ் தான் திரும்ப திரும்ப வரும். சரிங்களா? அதனால் நம்ம மாற்ற வேண்டியதில்லை. இப்போ கேஎல் கூட நம்ம வந்து நிறைய பேஸை மாற்றுறாங்க. மாத கடைசியிலலாம் மாற்றிடுவாங்க டோட்டலாகவே.
டோட்டல் பேஸே மாறிடும். அப்படிலாம் இல்லாமல் நமக்கு டேரெக்டாக இது வந்து எப்பயுமே ஒரே மாதிரி தான் வருது. சரிங்களா? அதனால் இது எப்படி ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஜீரோக்கு ஆறு வருதுங்களா? இப்போ மறுபடியும் நம்ம என்ன கொடுக்குறோம்? மறுபடியும் வந்து எட்டாம் நம்பர் கொடுக்குறோம். எட்டாம் நம்பர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஆறுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர், அதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? ஆறாம் நம்பர் வந்து எட்டாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிரும். அந்த மாதிரி வந்தால் கூட எட்டாம் நம்பருக்கான சோர்ஸுங்கிறது நமக்கு ரொம்பவே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருது அப்படின்னு எடுங்க. அதான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஒன்பதாம் நம்பர் அப்படியே வைக்கிறாங்க, மூணுக்கு ஒன்பது வைக்கிறாங்க அப்படின்னா டபுள் ஒன்பது அப்படின்னு வைக்கலாம். அதாவது இப்படி கணக்கு வருதான்னு பாருங்கள், தொண்ணூற்றி எட்டு. சரிங்களா? அதே மாதிரி இப்படி தொண்ணூற்றி ஒன்பது இப்படி இப்படி ஏதாவது கணக்கு வருது அப்படின்னா கூட எடுத்துங்க. இது மாதிரியும் வந்து நாளைக்கு ஆடுறதுக்கு சான்சஸ் இருக்குது. டபுள்ஸ் ஆடலாம், ஆல்மோஸ்ட் டபுள்ஸ் ஆடுறாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொண்ணூற்றி ஒன்பது, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, தொள்ளாயிரத்தி தொண்ணூறுன்னு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே வந்து பெரிய இங்கே வந்து என்ன நம்பர் கொடுத்துருக்காங்கன்னா ஆறாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆறை விட கொஞ்சம் பெருசுக்கு போகணும், இல்லைன்னா ஆறை விட சிறுசுக்கு வந்துடணும், ஜீரோ. புரியுதுங்களா? அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். இப்படி ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா இதே மாதிரி நம்பர் அப்படி வேறு மாதிரி மாற்றுவாங்க. தொண்ணூ தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு இல்லை தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு இந்த மாதிரி நம்பர்களும் கொஞ்சம் ஆடுற ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் காமிக்குது. இது ஒரு அப்ராக்சிமேட்டாக கொடுக்குற இந்த மாதிரி ஆடுறதுக்குன்னா ஒரு இப்போ ரெண்டு ஒன்பதாம் நம்பர் கொண்டு வரும், ஒரு ஒன்பதாம் நம்பர் கூட வராமல் போயிருமா அப்படிங்கிற கணக்கு தான், வேறு ஒன்றுமே இல்லை. அது மாதிரி எது நீங்கள் கணக்கு வச்சுருந்தீங்கன்னா கூட நீங்கள் எடுத்துக்கங்க, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி நாலுன்னு கொடுத்தாங்க, அதே மாதிரி எட்நூற்றி தொண்ணூறுன்னு கொடுத்தாங்க, முந்நூற்றி முப்பத்தி ஆறு மூணுக்குமே வந்து வேறு வேறு நம்பர். ஆனால் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான நம்பர், ஒரே மாதிரியான மெத்தேடு, வேறு எதுவும் மாற்றி ஆடலை. அதனால தான் நம்ம அதே மெத்தேட் திரும்ப நம்ம பயன்படுத்தி கொடுத்துருக்கோம். முயற்சி பண்ணி பாருங்க. ஏன்னா அது இங்கே ஒன்றும் பெரிய மாற்றம் இல்லைங்க. பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்றாம் நம்பருக்கு ஏற்கனவே ஒன்றாம் நம்பர் வந்து ஆறாம் எட் ஒன் எட்டாம் நம்பர் வந்துடும். அதுக்கு தான் ஒன்றாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர், ஆறாம் ஒன்பதாம் நம்பருக்கு ஜீரோக்கு ஆறு, ஆறுக்கு ஜீரோ. அதே மாதிரி மூணுக்கு நாலு, நாலுக்கு மூணு, ஒன்பதுக்கு மூணு வந்தாலுமே நாலுக்கு மூணு தான். அதே மெத்தேடு தான், வேறு ஒன்றுமே இல்லை. ஒன்பதுக்கு மூ ஒன்பதுக்கு மூணுன்னு வந்துருச்சுனாலே அதே மெத்தேடு தான் நம்ம கொடுப்போம், வேறு எதுவும் மாற்றி கொடுக்கல. அதே மாதிரி தான் நமக்கு மூணுக்கு ஒன்பதுன்னு கொடுத்துருக்கோம், நாலுன்னு கொடுத்துருக்கோம். புரியுதுங்களா? ஒன்பதுக்கு மூணுங்கிறது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கோ அதே மாதிரி மூணாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் ஸ்ட்ராங்கு, ஒன்பது நம்பர் ஸ்ட்ராங்கு. அப்படியே வர்ற நம்பர் தானே திரும்பி வரும், அதனால தான் கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன்பது நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, ஏழாம் நம்பர், நாலாம் நம்பர், எட்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக வருது. இதுக்குள்ளே இந்த நாலு ஒன்பது ரெண்டு சேர்ந்து வர மாதிரி இருக்குது. அதாவது நாலாம் நம்பர் வந்து எடுத்துங்க, இல்லைன்னா ஒன்பதாம் நம்பர் வந்து எடுத்துங்க, இதுக்குள்ளே சேர்ந்து வர மாதிரி இருக்குது. இல்லைங்க நீங்கள் அப்படிலாம் வராது அப்படின்னா எனக்கு ஆறாம் நம்பர் எடுத்துக்கலாம், எனக்கு தான் வருது. இல்லைன்னா ஒன்பது இல்லைன்னா நாலு, இதில் அதுதான் ஒரு நம்பர். சரிங்க, ஒன்பது வேண்டாம், நாலாம் நம்பர் எடுத்துக்கணும்னா எழுபத்தி நாலு எண்பத்தி ஆறு நம்பருக்குள்ளே வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.